துன்பங்களும் துயரங்களும் கூட வாழ்க்கையில் பகவானிடமிருந்து வருவதனால் அது கண்டிப்பாக ஆசீர்வாதம் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். பிடிவாதமாக ஆசீர்வாதமாய் அதை பற்றி கொள்ள வேண்டும் என்று நான் தினம் தினம் சொல்லி வருகிறேன். பகவான் எனக்கு போட்ட பிச்சை இது. அதில் நேற்று ஒன்றை நாம் பார்த்தோம். எப்படி திரு குமாரவேல் சிவகாசி பஜனாஷ்ரம் நடத்தி வருபவர் எவ்வளவு அழகாக ஒரு பகவானுடைய ஒரு செயல் மூலம் அதை புரிந்து கொண்டார் என்பதை. அத்தோடு நானும் சில விஷயங்களை, சில உதாரணங்களை முன்பே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதில் இன்னொன்று, எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு பகவான் புன்னை மரத்தடியில் இருக்கும் பொழுது அவரிடம் நிறைய சாக்கு மூட்டைகள் சேர்ந்திருக்கும்.